திருவழிபாட்டு வாசல் அனைத்தும் நாம் எதை தேடுகின்றோம், யாரை தேடுகின்றோம் என்று சிந்திக்க அழைக்கின்றது. கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு ஃபேமஸான ஒரு வயல் ஒரு வீடியோ, என்ன வீடியோ அது, ஒரு சின்ன பையனை பார்த்து சோறு முக்கியமா அப்புறம் சங்கம் முக்கியமா, சோறு முக்கியமா சங்கம் முக்கியமா அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் குட்டி பையன் என்ன சொல்லுவான்? சோறு தான் முக்கியம், சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாரும் நம்ம பார்த்து ரசித்த ஒரு காட்சி. இயல்பாகவே மனிதனுக்கு இருக்கிற ஒரு ஏக்கம் முதல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் சங்கம். இது ஒரு நாம் அன்றாடம் காண்கின்ற நிகழ்வு திருமண நிகழ்வு. ஒரு திருமணத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு பெரிய கூட்டம். திருமணம் முடிந்த உடனே எல்லாரும் எங்க இருப்பாங்க? பந்தியில் இருப்பாங்க. எல்லாரும் பந்தியில் இருப்பாங்க. நானும் அப்படிதான் போன பந்திக்கு. எனக்கு ஒரு சீட்டு கிடைச்சது, உட்கார்ந்தேன். ஆனா எனக்கு பின்னாடி ஒரு 5 பேர் லைன் நிற்கிறான். எனக்கு பின்னாடி ஒரு 5 பேர் லைன். அவ்வளவு அவசரம் எல்லாரும். அப்போ திருமணத்தை விட அங்கு நடைபெற்ற உணவு மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊரில் இருக்கின்ற பெரியவர்கள் தெரியும், ஒரு காலத்தில் ஏன் ஒரு 25 ஆண்டுக்கு முன்பாக திருமணம் என்றால் உறவெல்லாம் முன்னாடியே வந்து உணவு தேவையான பொருட்களை தயாரிப்பது, பந்தல் போடுவது, சாணப்படம் எடுப்பது அல்லது மாப்பிள்ளையை தயாரிப்பது, இவையெல்லாம் நிகழ்ச்சிகளால் உறவுகள் சேர்ந்து கொண்டாடிய ஒரு நிகழ்வாக இருந்தது. உணவு அவர்கள் சமைப்பார்கள், உணவு அவர்கள்தான் பரிமாறுவார்கள், இறுதியாக அவர்கள்தான் உண்பார்கள். இதுதான் நம்முடைய தமிழ் கலாச்சாரமாக இருக்கிறது. ஆனா இன்றைக்கு ரொம்ப அதான் இல்லை. ஒரு சில குடும்பத்துல பார்த்தாக்கா அந்த குடும்பம் மட்டும் வேலை செய்து கஷ்டப்பட்டு அந்த திருமண நிகழ்வை கொண்டாடுகிற நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு சில குடும்பங்களில் அந்த மாப்பிள்ளை மட்டும் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற ஒரு நிகழ்வாக மாறிவிடுகிறது. இந்த போல மனிதர்களிலேயே உணவு முக்கியமா உறவு முக்கியமா என்ற கேள்வி நமக்கு வருகிறது. இன்றைய வாசல் அடிப்படையிலே முதல் வாசலை நாம் வாசிக்கின்றோம். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? அவர்கள் மன்னா என்ற உணவை உட்கொண்ட நிகழ்வு.
இந்த கடவுள் இஸ்ராயேல் மக்கள் மீது ஒரு தனிப்பட்ட அக்கறை கொண்டிருந்த கடவுளாக பார்க்கிறோம். விடுதலை பயணம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கின்றோம். இந்த இஸ்ராயேல் மக்கள் எகிப்தால் படுகின்ற அந்த துன்பங்களை கஷ்டங்களை பார்க்கின்ற போது கடவுள் சொல்றார், என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அவர்கள் எழுப்பிக்கொண்ட அபய குரல் என் காதுகளுக்கு கேட்கின்றது. ஆம், நான் அவர்கள் மீது அக்கறையாய் இருக்கின்ற கடவுள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கடவுள் மக்களுடைய துன்பங்களை மறந்து வாழ்கின்ற கடவுள் அல்ல. கடவுள் மக்களுடைய துன்பத்தை கண்டும் காணாமல் செல்கின்ற கடவுள் அல்ல. மாறாக அவர்கள் மீது அக்கறை கொண்டு அவரோடு வாழ்கின்ற கடவுளாக இருப்பதை விடுதலை பயணம் 3:7 வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இந்த மக்களை கடவுள் விடுதலை அளிக்க விரும்புகின்றார். மோசேயின் தலைமையிலே அவர்களை அழைத்து வருகின்றார். வருகின்ற வழியிலே மக்கள் பல்வேறு அற்புதங்களை பார்க்கின்றார்கள். 10 வாதைகளை அனுபவிக்கின்றார்கள். தங்கள் கண் முன்பாக பிற இனம் அழிவதையும் தங்கள் இனம் காக்கப்படுவதையும் அவர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள், பார்க்கின்றார்கள். அதைவிட அவர்கள் செங்கடலை கடந்த போது எப்படி கடவுள் அவர்களை அற்புதமாக விடுவித்தார், அவர்களோடு இருந்தார் என்பதை நாம் வாசிக்கின்றோம். அதுதான் அவருடைய நம்பிக்கையுடைய அச்சாணியாக, ஆதாரமாக, முழுமையாக என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகும். இன்னொரு நிகழ்வு தான் இன்று நாம் வாசிக்கப்பட்ட நிகழ்வு. இவ்வளவு அற்புதங்களை வல்லமைகளை பார்த்து இந்த மக்கள் தங்கள் பாலைவனத்தில் இருக்கின்ற போது, உணவில்லாமல் கஷ்டப்படுகின்ற போது அவர்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கின்றனர். விவிலியம் சொல்கிறது, கடவுள் ஊழியர்களாகிய மோசேக்கு எதிராகவும் ஆரோனுக்கு எதிராகவும் முணுமுணுத்தார்கள் என்று சொல்வார்கள். அன்புக்குரிய என்னுடைய முணுமுணுத்தல் மீண்டும் கடவுளுடைய காதுக்கு கேட்கின்றது. கடவுளுடைய வல்லமை பார்த்த இந்த மக்கள் அவர் சொல்லும் வார்த்தை பாருங்கள், நாங்கள் எகிப்திலே இருந்திருந்தால் இறைச்சி நிறைந்த பாத்திரத்தில் அருகில் அமர்ந்து அப்பங்களை ஒன்று நிறைவடைந்து அங்கேயே வாழ்ந்திருப்போமே என்று மீண்டும் தன்னுடைய பழைய வாழ்க்கை நிலைக்கு செல்கின்ற ஒரு உணவை அவர் வெளிப்படுத்தி பார்த்தார். கடவுளுடைய அற்புதங்களை பார்த்தார், கடவுள் உடனிருப்பை பார்த்தார். ஆனால் துன்பங்கள் வருகின்ற போது கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற உணர்வையும், கடவுள் நம்மை பாதுகாப்பார் என்ற உண்மையும் உணர்வையும் அவர்கள் மறந்து வாழ்கின்ற மக்களாக இருப்பதை இன்றைய வாசகம் சொல்கிறார்.
அன்புக்குரிய கடவுள் இந்த மக்களுக்கு ஒன்றாக வாழ வேண்டும், ஒரே இனமாக வாழ வேண்டும், இறைவனை மையப்படுத்தி வாழ்கின்ற இனமாக இவர்கள் மாற வேண்டும் என்பதற்காக இந்த பாலைவனத்தில் அவர்களை தயாரிக்கின்றார். இந்த தயாரிக்கின்ற வேலையிலே இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற முதல் பாடம், உங்களை அழைத்த கடவுள், உங்களுக்கு விடுதலை அளித்த கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்ற முதல் உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ கடவுள் உங்களை மறந்து வாழ்கின்ற கடவுள் அல்ல, உங்கள் துன்பங்களை கண்ட கடவுள், உங்களுடைய அழுகுரலை கேட்ட கடவுள். அதே கடவுள் உங்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை அளிக்கின்றார், உணவு அளிக்கின்றார், பாதுகாப்பு அளிக்கின்றார், வாழ்வு அளிக்கின்றார் என்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது, இந்த நிகழ்வில் நாம் பார்க்கின்றோம், கடவுளுடைய அளப்பரிய அன்பு அக்கறை அதிகமாக இருந்தாலும் கூட அவர் ஒன்றாக வாழ்கின்ற போது கடவுள் கொடுக்கின்ற கொடையை தங்களுக்கு மட்டும் உரியது என்று ஒருபோதும் எண்ணிவிடக் கூடாது. மாறாக கடவுளுடைய அருள் எல்லாருக்கும் உரியது, கடவுள் கொடுக்கின்ற கொடை எல்லாருக்கும் உரியது என்பதை வெளிப்படுத்துவதற்காக கடவுள் தானாக பொழிந்தாலும் இலவசமாக கொடுத்தாலும் ஆண்டவர் சொல்கின்றார், அவர் அவர் தேவைக்கு ஏற்ப அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த அப்பங்களை சேகரித்துக் கொள்ள வேண்டும். கடவுள் கொடுக்கிறதற்காக எல்லாவற்றையும் சேர்த்துக் கொள்வதல்ல, என்னுடைய திறமைக்கேற்ப எல்லாவற்றையும் வாரிக் கொள்வதல்ல, மாறாக கடவுள் கொடுக்கின்ற கொடையை, அருளை, பொருளை, அறத்தை நாம் எல்லோரும் பகிர்ந்து வாழ வேண்டும் என்பது கடவுள் கொடுக்கின்ற இந்த இரண்டாவது எண்ணம், பாடம். மூன்றாவது அன்புக்குரிய கடவுள் இந்த மக்களை அவர்கள் விரும்புவது அவர் எப்போதும் ஒன்றாக வாழ வேண்டும், ஒரே இனமாக வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது இறை மனிதர்களுக்கு எதிராக முணுமுணுக்க கூடாது, மாறாக அவர்கள் சொற்படி நடக்க வேண்டும் என்றுதான் கடவுளுடைய ஆசையாக இருக்கிறது. இவ்வாறு இந்த இஸ்ரவேல் மக்கள், கடவுளை நம்பி வாழ்கின்ற மக்கள் மூன்று பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, கடவுள் என்னோடு இருக்கின்றார், அவர் பாதுகாப்பு அளிக்கின்றார் என்ற எண்ணம். இரண்டாவது, கடவுளுடைய கொடையை எல்லோரும் பகிர்ந்து கொள்கின்றேன் என்போம். மூன்றாவது, நாம் அமைக்கின்ற இந்த சமூகத்திலே எல்லோரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும். துன்பங்கள் மத்தியில், துயரங்கள் மத்தியில், அடிமைத்தன மத்தியில், விடுதலை வாழ்கின்ற வாழ்க்கை மத்தியில் கடவுளோடு இணைந்திருப்பது போல பிற மனிதர்களோடு இணைந்து வாழுகின்ற இந்த பண்பையும் இந்த இஸ்லாமுக்கு கொண்டிருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புவதை இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது.
நற்செய்தி வாசிக்கின்றோம். ஆண்டவர் சொல்கின்றார், நீங்கள் அருள் அடையாளத்தை கண்டதால் அல்ல, மாறாக அப்பத்தை வயிறார உண்டதால் என்னை தேடி வருகிறேன் சொல்கிறார். கூட இந்த இஸ்ரவேல் மக்களுடைய இந்த அப்பங்களை உண்கின்ற உணவு நிகழ்வு, மன்னாவை உண்கின்ற நிகழ்வு மறக்க முடியாத நிகழ்வுனா இந்த நிகழ்வை இயேசு மீண்டும் நினைவுபடுத்துகிறார். அருளடையாளங்களை கண்டதால் அல்ல, அப்பங்களை வயிறார உண்ண தேடுகிறேன் சொல்லுது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கின்றார், இந்த அப்பங்களை வைத்து என்னை நீங்கள் நம்பக்கூடாது, மாறாக கடவுள் உங்களோடு இருக்கின்றார், நான் உங்களோடு இருக்கின்ற என்ற செயலை எண்ணத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த அருள் அடையாளத்தை நம்ப வேண்டும். அருள் அடையாளம் என்றால் கடவுளை வெளிப்படுத்துகின்ற செயல், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற செயல், பொருள் அல்ல, மாறாக அது விளக்குகின்ற அருளை, அது விளக்குகின்ற அடையாளத்தை நாம் நம்பி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஆண்டவர் சொல்கிறார், கடவுளுக்கு ஏற்ற செயல் என்ன? கடவுளுக்கு ஏற்ற செயல் என்ன? இந்த இடத்தில் வாசிக்கணும். தந்தையாகிய கடவுள் அனுப்புவதை நம்புவது அவருக்கு ஏற்ற செயல். அந்த ஆண்டவர் சொல்றார். கடவுளை வெளிப்படுத்துகின்ற அருள் அடையாளமா அல்லது வெறும் அப்பமா? இயேசு கிறிஸ்து மீது உண்மையாக நம்பிக்கொள்ள வேண்டும் என்பது ஆண்டுடைய வாக்காக இருக்கிறது. அந்த நமக்குள்ள இயேசு சொல்கிறார், நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு. அந்த உணவை தான் ஆண்டவர் இயேசு நமக்கு அருள் அடையாளமாக ஒவ்வொரு திருப்பலிலும் நமக்கு அர்ப்பணிக்கின்றார். ஒவ்வொரு ஆலயத்திலும் நமக்காக அவர் அமர்ந்திருக்கின்றார். இந்த உணவை தான் கடவுள் நமக்கு பரிசாக, கொடையாக ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு கொடுக்கின்றார். இந்த உணவானது அன்புக்குள்ளே இயேசுடைய உடலிருப்பு, எப்படி இந்த இஸ்லாம் மக்கள் கடவுளுடைய உடலிருப்பை உணர வேண்டும் என்று விரும்பினாரோ, அந்த உடலிருப்புடைய பாதுகாப்பை வழங்கினாரோ, அதே இயேசு, அதே ஆண்டவர் இயேசு இந்த அப்பத்தின் வடிவிலே நம்மோடு இருக்கின்றார். ஒவ்வொரு நாம் திருவிருந்தை பெறுகின்ற போது கடவுள் என்னோடு இருக்கின்றார், இம்மானுவேலாக இருக்கின்றார், நம்முடைய ஆழத்தில் வைத்திருக்கின்றார். இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற ஜான் மரி வியானி கூட அவர் பல மணி நேரங்கள் இந்த நற்கருணை முன்பாக அமர்ந்து அருளை பெற்றுக் கொண்டார். அதனால்தான் அவர் எல்லாருக்கும் அருளை வழங்குகின்ற, குறிப்பாக பாவசத்தின் வழியாக, ஒப்புரவாக்கத்தின் வழியாக கடவுளை மன்னிப்பு வழங்குகின்ற கருவியாக மாறு என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கிறோம். இது அன்புக்குள்ள இந்த நாளில் பவுல் சொல்வது போல நீங்கள் புதிய மனிதர்கள் சாயலை பெற்றுக் கொள்ளும். அந்த சாயல் எது? கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்ற சாயல்.
இந்த நற்கருணை வழியாக அவர் என்னோடு பேசுகிறார், உறவாடுகிறார் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்கின்ற போது அதே எண்ணம் நம்மை இயேசு எப்படி தன்னை நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றாரோ, தன்னை எப்படி நமக்கு வழங்குகின்றாரோ, கொடையாக வருகின்றாரோ, நாமும் பிறருக்காக கொடையாக கொடுக்க வேண்டும். நாமும் நம்முடைய குடும்பத்தில் பிறருக்கு உணவாக மாற வேண்டும். உணவுகளை புரிந்து கொள்ளும் நபராக நாம் மாற வேண்டும். அதான் உண்மையான வாழ்வு. இங்கு நாம் வாங்குகின்ற, இங்கு நாம் உட்கொள்கின்ற, இங்கு நாம் இங்கு கொண்டாடுகின்ற இந்த நற்கருணையான அன்புக்குரிய நம்முடைய இல்லத்திலும் அது பிரதிபலிக்க வேண்டும். பகிர்ந்து கொள்ளுதல், விட்டுக் கொடுத்தல், பிறருக்காக உழைத்தல் இந்த நிகழ்வு வழியாக இங்கு நாம் பெற்றுக்கொண்ட நற்கருணை நம்முடைய இல்லத்திலே, நாம் வேலை செய்கிற இடத்திலே நாம் வாழும் நற்கருணை மாற வேண்டும் உண்மையும் இன்றைய நற்செய்தி என்று சொல்கின்றது. அன்புக்குள்ளே இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஒன்று, ஏனென்றால் அவர் என்றும் நிலையாக இந்த ஆலயத்திலே வாழ்கின்றார் நற்கருணையாக. இரண்டாவது, அதே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே ஒவ்வொரு திருப்பலியை வழங்குகின்றால் நாம் எத்துணை பாக்கியம் பெற்றோம், எத்துணை பேறு பெற்றவர்கள், கடவுளை உட்கொண்ட மக்களாக மாறுகின்றோம். வேறு எந்த சமயத்திலும் கிடையாது, வேறு எந்த சமயத்திலும் கிடையாது. கடவுள் நம்மோடு வாழ விரும்புகிறார். வார்த்தை மனுவானால் அவர் நம்மிடையே குடிகொண்டார். என்ன அற்புதமான விஷயம். அந்த இயேசுவை தான் ஒவ்வொரு திருப்பலியும் கொண்டாடும், சிறப்பாக இன்றும் கொண்டாடும். இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவர் நம்மோடு இருக்கின்ற என்ற உணர்வை தொடர்ந்து வாழ்வோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.